Hi views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். நம்ம லாஸ்ட் டைம் வந்து நிறைய கண்ணுங்களை போட்டு வீடியோ பார்க்கும்போது அதுக்கு கண்டினியூ வீடியோ வந்து லாஸ்ட் டைம் ஒரு தூமூர் கோழி வந்து போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு அண்ணா நிறைய பேர் வந்து சீதா போடுங்கண்ணே, யாக்கோத் போடுங்கண்ணே, நூரி போடுங்க சொல்லி கேட்டுருந்தாங்க. அப்போ அவங்களுக்கோசரம் மட்டும் இல்லாமல் எல்லாருக்கோசரமும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிங்களே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கலரும் இருக்குது. அதில் எல்லாருக்கும் விருப்பம் உள்ள கலர் பார்த்தீங்கன்னா கதரு யாக்கோத், கதரு யாக்கோத், இந்த ரெண்டு கலர் தான் நிறைய பேர் விரும்பி வளர்க்குறாங்க. ஏன்னா அதுதான் வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு நீட்டான கலர், டீசெண்டான கலரு, நல்ல ஒரு ஸ்மூத்தான கலர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கலருங்களை மட்டும் இருந்தால் பத்தாது, கலருங்களுக்கு தேவையான அமைப்பும் இருக்கணும், புரியுதுங்களா? அதுதான் நான் வந்து எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வருவேன். அப்போ அதுக்கு தேவையான அமைப்பு இருந்தால் தான் வந்து அது ஒரு பொருளாகவே இருக்கும். அதாவது ஒரு நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிக்கு அது ஒரு பொருளாகவே இருக்கும். இல்லைன்னு வச்சிங்கன்னா ஏதோ ஒரு கோழி, 100ல் ஒரு கோழி அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. 100லேயே ஒரு கோழி அதுதான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி இருக்கணும், புரியுதுங்களா? அதனால என்ன பண்ணணும்னாக்கா நம்ம கிட்ட இருக்க கோழிகளை நல்ல குவாலிட்டி தராதரமோட இருக்கிற ஒரு கோழியாக பார்த்து செலக்ட் பண்ணி நம்ம ப்ரீட் பண்ணணும். அதுக்கு யாக்கோத்து போட்டு எல்லாரும் விரும்புகிறாங்க. யாக்கோத்து போட்டு விரும்புனாங்க கலர் வந்து பார்க்குறதுக்கு அந்த மாதிரி எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, யாக்கோத்துனாக்கா நிறைய அடி தாங்கி வைக்கும், அடி வாங்கி வைக்கும், ரிப்பீட்டு பண்ணும், அவ்வளோ சீக்கிரம் ஓடாது அப்படின்லாம் சொல்லி வந்து எல்லாருக்குமே ஒரு ஐடியா. அதனால எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, யாக்கோத்து விரும்புவாங்க. யாக்கோத்து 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 தான் அதிகபட்சம் விரும்புகிற ஆளாக இருப்பாங்க. அது என்னமோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, ஏன்னா கலர் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. சில பேர் கதர் பிடிக்கும், சில பேருக்கு நூறு சீத்தா, அவங்க அவங்களுக்கு இஷ்டத்துக்கு அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ அந்த ஃபீல்டில் வந்து இறங்கி களத்தில் சண்டை விட்டு பார்த்து வேடிக்கை பார்த்து எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் எது நல்ல கலர்னு சொல்லிட்டு தெரிய வரும். அதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிறவங்க கற்றுக்கிறவங்களுக்கு அதுக்கப்புறமா அது பின்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இந்த வீடியோஸ் நான் உங்களுக்கு போடுறது. ஓகே, அது கண் வந்து பார்த்தீங்கன்னா யாக்கோத்து கோழினால வெள்ளிக்கண், ஓகேவா? யாக்கோத்து கோழின்னு சொன்னாலே வெள்ளிக்கண் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த கலருக்கு அந்த கண்ணுக்கு கரெக்டாக நல்லா அழகாக சூப்பராக இருக்கும். வெள்ளிக்கண் இருக்கணும், இல்லைன்னா 3 கலர் கலந்த மாதிரி இருக்கும். என்னடா 3 கலர் கலந்த மாதிரி இருக்கும்ன்றாரு, ஒரு வேளை ஒரு வானவில்லா இருக்குமோ அப்படின்னு கிடையாது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த வெள்ளை மொழி இருக்கு இல்லையா, வெள்ளை மொழி வெள்ளையாகவும் லைட் பழுப்பாகவும் இருக்கும். அதுக்கு உள்ளார அந்த கருமொழி வந்து கருப்பாக இருக்கும். அந்த கருமொழிக்கும் வெள்ளை மொழிக்கும் நடுவில் ஒரு அதாவது அதுக்கு பார்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு கலர் எக்ஸ்ட்ரா இருக்கும். சிலது வந்து ஒரு ஒரு பழுப்பு கலர் ரத்த கலர் மாதிரி இருக்கும். சில கோழி வந்து ஒரு மாதிரி நீல கலரில் ஒரு மாதிரி லைட்டாக டார்க் கலர் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கோழிங்க வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். சில பேர் பார்த்துட்டு இது நல்லா இல்லைன்னுவாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கிற கோழிங்க அடி தாங்கி வைக்கவும் அடி ரிப்பீட் கொடுக்கவும் அந்த கண் அமைப்புள்ள கோழிங்க வந்து நல்லா அம்சமாக இருக்குங்க. ஆனால் பார்த்த உடனே பளிச்சுன்னு தெரியுது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கண், ஓ அது நல்லா இருக்கு பாருங்க, ஏன்னா மூக்கு மொழியுமா அதான் கண்ணு மொழியுமா இருக்கு இல்லையா, அது நல்லா இருக்கு பாருன்னுவாங்க. ஆனால் அதுவும் நல்ல கோழி தான், இதுவும் நல்ல கோழி தான். யாக்கோத்து கோழின்னா கண்ணு வெள்ளிக்கண் இருக்கணும், இல்லையா பூராங்கண்ணு இருக்கணும். பூராங்கண்ணுன்னா என்ன, பூரானுக்கு கண்ணு இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாதுண்ணே, அது கண்ணு எப்படின்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கணும்.
புரியுதுங்களா? அதாவது பூராங்கண்ணுன்னா பூரானுக்கு இருக்கிற மாதிரி கண் கிடையாது. அந்த ஒரு பூரான் ஷேப்பில், அதாவது பூரானுக்கு எப்படி வரி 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 வரியாக கால் அமைப்பு இருக்குதோ அந்த கேப் போட்டுக்கிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணு அந்த கருமொழியிலிருந்து அந்த வெள்ளை மொழிக்கு உள்ளார அந்த ரத்த ஓட்டம் இருக்கு இல்லையா, நரம்பு ஓட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைன் லைனாக இருக்கும். ஒரு மாதிரி லைன் லைனாக அப்படி அப்படி, அதாவது ஒரு ஆரஞ்சு பழத்தை அறுத்து பாதியாக அறுத்துட்டிங்கன்னா அது எப்படி லைன் லைனாக அப்படி எப்படி இருக்குதோ அந்த மாதிரி ஒரு ஸ்டைலாக ஒரு டிசைனாக இருக்கும். அதுதான் வந்து பூராங்கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து அந்த மாதிரி கண்ணு இருந்தால் பிடிக்காது. ஆனால் அந்த மாதிரி இருக்கிற கண்ணு வந்து நல்லா அடி தாங்கவும் ரிப்பீட்டு அடிக்கவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கண் அமைப்பாக இருக்கும் அந்த கண் அமைப்பு. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுவீங்க எல்லாரும், ஓ தாதாபாய் இந்த மாதிரி கண்ணு சொல்லிட்டாரு, இந்த மாதிரி கண்ணு இருக்கா போய் தேடுங்க அப்படின்னு கிடையாது. அந்த கண் அமைப்போடு சேர்ந்து பொருள் அமைப்பு, கால் அமைப்பு, விரல் அமைப்பு, ரெக்க அமைப்பு, உடல் அமைப்பு, வால் அமைப்பு எல்லாமே வந்து அமைப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து பொருள் வந்து சுத்தமாக இருக்குது, சரி ஓகே நல்லா இருக்கு, இதுதான் நம்ம வந்து ப்ரீடிங் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணலாம். புரியுதுங்களா? ஏன்னா கண்ணு மட்டும் இருந்தால் பத்தாது, கண்ணும் இருக்கணும், கண்ணுக்கு தகுந்த மாதிரி எல்லா பொருளும் அமைப்பாகவும் இருக்கணும். இப்போ புரியுதுங்களா? இப்போ மூக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளிக்கண்ணு வந்துருச்சு, இல்லை ஒரு பூராங்கண்ணு வந்துருச்சு, இல்லைன்னா பூரானும் வெள்ளிக்கண்ணு கலந்த மாதிரி ஒரு ஷேப் வந்துருச்சுன்னு வச்சுங்க. இப்போ அதுக்கு வந்து கவுல் பார்த்தீங்கன்னா யாக்கோத்து பொட்டைக்கு அதிகபட்சம் 2-3 டைப்பு கவுல் வரும். ஒன்று நீட்டாக வந்துடும், மைனா கவுலுன்றவாங்களே, மைனா கவுல் மாதிரி நீட்டாக வந்துடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கட்டையாக வந்துடும். இன்னொன்று அதுக்கும் இல்லாமல் இதுக்கும் இல்லாமல் சென்டரில் ஒரு கவுல் இருக்கும். அந்த சென்டரில் இருக்கிற கவுல் தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கட்டையாக இருக்கிற கவுல் பார்த்தீங்களா கட்டையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கோழிங்க வந்து கால் அடிக்கிற அமைப்பு இருக்கும். கட்டையாக இருக்கிற கோழிக்கு நல்லாவே கால் அடிக்கும், வாங்கினா செய்யும், ஆனால் நிதானமாக சண்டை போடும். புரியுதுங்களா? இந்த நிதானமாக சண்டை போடுறதுனால என்ன ஆகுனாக்கா, எதிரி அடித்தா நான் அடிப்பேன், இல்லையா எனக்கு டைமு வாய்ப்பு கிடைக்கும் போது நான் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து அதை எய்ம் பண்ணும். அதனால வந்து அந்த கவுலும் இல்லாமல் கூசாக இருக்கிற கவுல் பார்த்தீங்கன்னா வா போட்டு வா போட்டு டப்பு டப்புன்னு அடிக்கும். ஆனால் கவுல் போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அந்த மெலிஸ் கவுல் இருக்கிறதுனால. அதனால அதுவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். நடுத்தரமாக இருக்கிற அந்த ஒரு கிளி கவுல் மாதிரி ஷேப்பில் இருக்கும் இல்லையா, அந்த கவுல் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுங்க, அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பறக்கிறதுக்கும் அடிக்கிறதுக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். சில நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்கோழிலாம் பார்த்தீங்கன்னாக்கா கவுள் பிடிச்சி லைட்டாக நீங்கள் லைட்டாக அமுத்திங்கன்னா ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி அப்படி ஒரு மூவ்மெண்ட் இருக்கும், ஒரு ஃப்ளெக்சிபிள் இருக்கும். இப்போ அந்த ஃப்ளெக்சிபிள் இருக்கிறதுனால என்ன ஆகுனாக்கா ஈஸியாக கவுல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கவுல் அமைப்பு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா நீங்கள் களத்துலலாம் கொண்டு போய் சேவல் கோழி சண்டை விட்டிங்கனாக்கா முக்கியமாக வந்து அது சேவல் சண்டை போடுறதுக்கு தேவையான விஷயம் என்னென்னா அது கவுல் நல்லாயிருக்கும். கவுல் நல்லா இருந்தால் தான் அது பிடிச்சி பறக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் பிடிக்க முடியல, இப்போ நம்மளே ஒரு உதாரணத்துக்கு எங்கேயாவது கயிறு கட்டி ஏறோம்னாக்கா நம்ம கை பவர் இருந்தால் தான் நம்ம கயிறை பிடிச்சி ஏற முடியும். அதுக்கப்புறமா தான் நம்மளுடைய உடம்பும் நம்மளோட சேர்ந்து வரும். காலம் இந்த மாதிரி மூவ்மெண்ட் போடும்போது நம்ம மேலே மேலே போக முடியும். புரியுதுங்களா? இப்போ கையில் வலு இல்லைங்க, எனக்கு காலில் மட்டும் தாங்க வலு இருக்குது. என்ன பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்குன்ற மாதிரி நமக்கு கையில் வலு இல்லைங்க, காலில் தான் வலு இருக்குனாக்கா காலில் வலு வச்சு என்ன பண்ண முடியும், உதைக்க தான் முடியும். புரியுதுங்களா? அதனால கவுல் கோழி வந்து கவுல் போட்டு டைட் பண்ணி அதுக்கு ஒரு புடிமானம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அது என்ன பண்ணும், பறந்து காலில் அப்படி அடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முக்கியமாக தேவைன்னா கவுளு. கவுளுக்கு ஓகேவா? அப்போ நமக்கு அந்த கோழிங்களுக்கும் சரி சேவலுங்களுக்கும் சரி கவுள் வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப முக்கியம்னா எந்த அளவுக்கு ரொம்ப நீட்டாகவும் இல்லாமல், ரொம்ப ஷார்ட்டாகவும் இல்லாமல், ரொம்ப கட்டையாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸு கிளிமூக்குன்னு இல்லையா? கிளிமூக்குன்னா கிளிமூக்கு சேவல் போல இருக்கு, ஆஹா அண்ணன் சொல்லிட்டாரு கிளிமூக்கு சேவல் போல இருக்கு, அது கிடையாது. பச்சை கிளி இருக்கு இல்லையா? பச்சை கிளிலேயே ஆண் கிளிக்கும் பெண் கிளிக்கும் கவுல் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்கும். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ஆண் கிளி பார்த்தீங்கன்னா சின்ன கவுள் அழகாக அம்சமாக இருக்கும். அந்த மாதிரி கவுள் வந்து கோழிங்களுக்கு இருக்கிற கோழி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே ரோஷமாகவும் ரொம்ப உரப்பாகவும் சுத்தமாகவும் சுத்தமாகவும் இருக்கும். புரியுதுங்களா? அதனால வந்து அந்த மாதிரி கவுள் அமைப்பு இருக்கிற கோழிங்க வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னா அந்த மாதிரி தான். சில கோழி பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் ப்ரௌனில் வரும், அதாவது யாக்கோத் கலர் வந்து ப்ரௌனாக வரும், முனக்கோள் மட்டும் வெள்ளையாக வரும். அது வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கோழி பார்த்தீங்கன்னா வாசுத்தம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஸ்பீடாகவும் வாசுத்தமும் நல்லாயிருக்கும். சில கோழி வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே கலர் இருக்கும், மஞ்சள் கலராக இருக்கும், சப்போஸ் ஒரு ப்ரௌன் டார்க் கலராக இருக்கும், அது வந்து ஒரு நார்மலாக இருக்கும். ஆனால் யாக்கோத்து கோழி அப்படின்னாலே ஒன்று லைட்டாக அந்த யாக்கோத்து கலருக்கு நியரஸ்ட்டு மேட்ச் ஆகிற மாதிரி கலர் கவுளும் இருக்கணும். இல்லையா கொஞ்சம் டார்க்காக, அதாவது கழுத்து அந்த யாக்கோத்து கோழிக்கு இந்த கழுத்தில் வரும் பார்த்தீங்கன்னா கலரு, அந்த கலரில் கவுள் இருக்கும். அதுக்கு நடுவில் சில நேரம் இப்படி ஒரு லைன் இப்படி ஒரு லைன் வரும், அதாவது வேற ஒரு கலரில் அந்த மாதிரி இருக்கலாம். அதை விட்டுட்டு சில பார்த்தீங்கன்னா மஞ்சள் கவுள் போட்டுன்னு வரும், மஞ்சள் மஞ்சள்னு கவுள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கவுள் வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. புரியுதுங்களா? அது இல்லைனாக்கா அது மிக்ஸ் ஆகும்போது சேவலுக்கும் மஞ்சள் கவுள் வரும். மஞ்சள் கவுள் வந்துச்சுன்னா பார்க்குறவங்க போது ஏதோ மிக்சிங் போல இருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆகும். ஓகேவா? அதனால மஞ்சள் கவுள் இருக்கிறத தவிர்த்துட்டு அந்த யாக்கோத்து பொட்டை மேலே அந்த கலர் என்ன இருக்கோ அதே கலரு கவுள் மேலே இருக்குதா, இல்லை கழுத்து பீட்டில் இருக்கிற கவுள் மேட்சாக இருக்குதா, நியரஸ்ட் இருக்குதா, அதாவது அதுக்கு அடுத்து அடுத்து கலராக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஓகேவா கரெக்டாக இருக்கும். மற்றபடி நீங்கள் கண்ணு, கவுள், தலைக்கட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு மீடியமாக நார்மலாக நல்ல தலைக்கட்டோடு இருந்தால் தான் கோழிங்க வந்து நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? கண்ணு வெள்ளையாக இருக்கணும், பூரங்கண்ணாக இருக்கணும், கவுள் இருக்கணும், அதே மாதிரி உடலு கலர் இருக்கணும். சில கோழிலாம் பார்த்தீங்கன்னா யாக்கோத்து கோழியாக இருக்கும், அந்த யாக்கோத்து முடியிலேயே அந்த யூ ஷேப் வர இடத்துல பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஜிக்னா கலர் மாதிரி இருக்கும். <laughs> ஜிக்னா கலர் மாதிரி அது ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா தரமாக இருக்கும். அதிகபட்சம் பொட்டை மாதிரி லைனில் வந்து அந்த மாதிரி கலர் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஓகே கைஸ், அப்போ நம்ம இன்னைக்கு யாக்கோத்து கோழிகள் வந்து பார்த்துட்டோம். புரியுதுங்களா? இதுலேயே வந்து விரல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நீட், சில பேருக்கு நீட்டு விரல் பிடிக்கும், சில பேருக்கு குட்டை விரல் பிடிக்கும். இப்போ என் கூட ஒருத்தர் இருக்கிறாப்புல, அவரு ஆனால் ஷார்ட்டாக இருக்கணும் விரல் அப்படின்னு. சில பேர் அண்ணா நீட்டாக இருக்கணும் அப்படின்னாங்க. அவங்க அவங்களுடைய விருப்பம் தான் அது மாதிரி. மற்றபடி நீட்டாக தான் இருக்கணும் ஷார்ட்டாக தான் இருக்கணும் இல்லை, நீட்டாக இருந்தாலும் ஷார்ட்டாக இருந்தாலும் அதுக்கு இருக்கக்கூடிய அமைப்பில் அது கரெக்டாக இருந்தால் மட்டுமே அந்த விரலுங்க யூஸ்ஃபுல்லான விரலுங்க இருக்கும். இல்லைன்னா நார்மலாக நாட்டுக்கோழி விரல் தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். நீங்களும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க. மேலே மேலே நம்ம சொல்லிட்டு இருப்போம், பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்குங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த கோழிங்களை பற்றி போடுவோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.